அதிமுக ஒரு சாதாரணமான ஒரு கட்சி கிடையாது. நான் அதனால தான் இந்த கட்சியை நான் வலிந்து ஏன்டா முட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் கேட்பாங்க. இதுக்காக தான் முட்டு கொடுக்குறேன். ஏன்னா அந்த கட்சி தமிழ்நாட்டுடைய உரிமை விட்டு தராத கட்சி, தமிழர் உரிமையை விட்டு தராத கட்சி, தமிழை விட்டு தராத கட்சி, ஈழத்திற்காக நின்ற கட்சி. எம்ஜிஆர் அளவு ஒரு முதலமைச்சர் ஒரு அயல்நாட்டு பிரச்சனைக்கு நின்று இருக்காங்களா? டெல்லியில பேச்சுவார்த்தை நடக்குது ராஜீவ்காந்தியோட, ஒத்து வரல பிரபாகரன், மேதகு பிரபாகரன் ஒத்து வரல. எம்ஜிஆர் கூப்பிடுறாங்க அவரை கன்வின்ஸ் பண்ணி கூட நிக்கிறதுக்கு. சந்திச்சுட்ட உடனே என்ன சொல்றாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன்னா ஒத்துக்க சொல்றாரு பிரபாகரனை, அப்படி பேசுங்க, அவங்களோட இந்தியா கவர்மெண்ட் நீங்க பகச்சிக்க வேணாம், பகச்சிட்டு ஒண்ணும் பண்ண. அவர் அசைகிற மாதிரிலாம் இல்லை. அப்போ இவர் வந்திருக்கிறாரு, என்ன சொன்னார்னா, நீங்க எது எது சரின்னு படுதோ உங்களுக்கு அதன்படி நீங்க இருங்க, நான் உங்களுக்கு ஆதரவா நிற்பேன். அதனால தான் கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் விடுதலை புலிகளும் சரி, மேதகு பிரபாகரனும் சரி, எம்ஜிஆர் மேல வச்ச மரியாதை வந்துட்டு அவ்வளவு ஆழமானது. இப்படி யாராவது சொல்லுவாங்களே டெல்லியில வந்து, அப்படியேப்பட்ட ஆளு.